அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி பிரைம் கோல்ட் ஹப். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
Sundar C அவர்கள் எடுத்த முடிவுக்கு என்ன காரணம் சார்?
கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அழுத்தம் தான் சுந்தர் சிக்கு அவருக்கு அவரே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயம். பட் இது Rajini சார்ட்டிருந்து திடீர்னு ஒரு அழைப்பு வருது, Sundar C எதிர்பார்க்காத ஒரு ஸோ மிகப்பெரிய ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னா அவர் அவர் தரப்பில் இருந்தது. இப்போ மூக்குத்தி அம்மன் டூ போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு ரிலீஸ் ஆகி வந்து ரிலீஸ் டேட் கொடுத்ததுக்கு பிறகு விஷால் படம் போகிறாங்க.
ம்
இந்த கேப்பில் தான் Rajini சார் படம் அவர் கைக்கு வருது.
ஓகே
இதை Sundar C எதிர்பார்க்கல. அப்போது இந்த மனம் அழுத்தம் அவர் கொஞ்சம் ஓவராகுது. இப்போ விஷாலையாவது எதையாவது சொல்லி Rajini சார் படம் பண்ணிட்டு வரேன், விஷால் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி ஒரு மூணு மாதம் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னால் விஷால் கூட கேட்கலாம்.
ஓகே.
பட் இங்கே மூக்குத்தி அம்மன் டூ கேட்பாங்களான்னா அது டவுட்டு. ஒரு வாரத்தில் திடீர்னு இன்றைக்கி வந்து Sundar C எடுக்கப்பட்டு ஒரு இன்ஸ்டாவில் டக்குன்னு பண்ணி சில தவிர்க்க முடியாத காரணங்களால் மன்னிப்பு கேட்டு கூட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இது Rajini சாருக்கும் கமலுக்குமே தெரியல. அவங்க ரெண்டு பேருமே ஷாக்காக இருக்காங்க.
அஸ் அ ப்ரொடியூசரா எனக்கு ஏன் ஃபர்ஸ்ட் சொல்லலை அப்படின்ற ஒரு கோபமும் அவருக்கு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பாக இருக்கும்ல சார், எப்படி இல்லாமல் இருக்கும்? இப்போ நீங்கள் வந்து Rajini சார் கூப்பிட்டு Sundar சியை அவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க. Kamal Rajini சார் வந்து கமலுக்காக பண்ணுற படம் இது. Kamal எதிர்பார்க்கல, Kamal அக்செப்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த பூஜையில் கூட எந்த அளவுக்கு Kamal ரிசீவ் பண்ணாங்க Rajini சாரும் Sundar சின்னு நீ வீடியோ பார்த்தாலே தெரியும்.
ம் ம் இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா சார், அரண்மனை அஞ்சா இருக்கும் அப்படின்னு ஒரு மீம் அண்ட் ட்ரோல்லாம் பார்த்துட்டு Sundar C ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு.
அதுக்கெல்லாம் Sundar C பார்த்து வளைஞ்சு கொடுக்குற ஆள் அவர் கிடையாது.
படம் நடக்கும், ஆனா இந்த இயக்குனரும் நடக்காதுன்றது தெளிவா இருக்காங்க.
எஸ், அது Sundar C கையில் தான் இருக்குது.
Aadhan Cinema நேயர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் welcome to show. இன்னைக்கு நம்ம கூட வெங்கி சார் இணைஞ்சிருக்காங்க. சமீபத்துல பரபரப்பான ஒரு விஷயம், Rajini அவர்களும் Kamal அவர்களும் இணைஞ்சு பண்ணக்கூடிய படத்தை இயக்கக்கூடியவரா Sundar C அவர்கள் இருந்தாங்க. அதுல இருந்து வெளியேறிட்டாரு. என்ன நடந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sundar C அவர்கள் எடுத்த முடிவுக்கு என்ன காரணம் சார்? வேற ஏதாவது அழுத்தமா, என்ன விஷயமா அவர் வந்து வெளியே வந்திருக்கு, என்ன காரணமா இருக்கு?
கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அழுத்தம் தான் Sundar சிக்கு அவருக்கு அவரே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயந்தான். பட் இந்திய திரையுலகமே மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். அது Sundar சிக்கு அடித்த ஒரு ஜாக்பாட்.
ம்
கேரளா லாட்டரி சீட்டில் ஒரு ஐம்பது கோடி விழுந்தால் கூட இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டார் Sundar C.
Suresh Krishna இருக்காரு, எவ்வளோ Ravikumar அவர்கள் இருக்காங்க.
Yes yes P Vasu, K S Ravikumar, ஏன் Rajini சாருக்கு பெரிய ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம இந்த கார்த்திக் சுப்புராஜ் இருக்கார் பேட்டையில்.
ம்
இத்தனை பேர் இருந்துமே பட் அவங்களும் லிஸ்ட்டில் இருந்தாங்க, இருக்காங்க. Rajini சார் லிஸ்ட்டில் அவங்களும் இருக்காங்க. பட் our okay பண்ணது வந்து இது Sundar C.
ம்
காரணம் இன்ன வரைக்குமே அஸ் ஒரு டைரக்டராக ஒரு ஹீரோவாக இப்போ வந்து இருந்துட்டு இருக்கவங்க. அவர் வந்து பார்க்க போனால் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக Rajini சார் டோட்டலாக அந்த ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் இருந்து வெளியில் வந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணணும், கலகலப்பாக போகணும், நல்லா காமெடியாக ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப விருப்பப்பட்டார்.
ம்.
அதன் விளைவாக தான் அந்த லிஸ்ட்டெல்லாம் போடும் பார்த்தோம்னா அதில் வந்து முதன்மையாக தெரிஞ்சது Sundar C தான் அவருக்கு.
ஓகே.
Sundar C ஆல்ரெடி வந்து Rajini சாருக்கு ஒரு லைன் ரெடி பண்ணி வச்சுருந்தார். இது எப்பயாவது சுந்தர் நம்ம Rajini சாரை மீட் பண்ணும்போது லைனை சொல்லலாம்னு அவர் ஒரு பக்கம். பட் இது Rajini சார்ட்டிருந்து திடீர்னு ஒரு அழைப்பு வருது, Sundar C எதிர்பார்க்காத ஒரு ஸோ மிகப்பெரிய ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னா அவர் அவர் தரப்பில் வந்த தகவல் அது.
ம், ம், ம்.
அப்போது சரி எதுக்கோ இப்போ Rajini சார் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு போகும்போது தான் சர்ப்ரைஸாக லைன் இருக்கான்னு கேட்கும்போது தான் உங்களுக்கே ஒரு லைன் வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு லைன் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அது Rajini சார் என்ன பண்ணணும்னு எதிர்பார்த்தாரோ அதை அவர் சொல்கிறார்.
ஓகே. ஓ.
இது வந்து மேஜிக்கில் அமைஞ்சதா வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி தான் இது. ரெண்டு பேரும் உங்களுடைய ஒரு தாட்ஸ் ஒன்றா இருக்கும்போது Rajini சார் சொல்கிறார், அதனால தான் ஒன்று டிக் பண்ண போல் இருக்கு சுந்தர் அப்படின்னாரா.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த லைன் ரொம்ப பிடிச்சி போகுது. இதை டெவலப் பண்ணலாமா அப்படிங்கும்போது நீங்கள் பண்ணு சுந்தருங்கும் போது அந்த நேரத்தில் Rajini சார் கூப்பிட்டது, ஒரு லைன் இருக்குன்னு கேட்டது, நம்ம ஒன்றா திடீர்னு பண்ணுவோமான்னு கேட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதுலேருந்து மீண்டு வர முடியல சுந்தர்சினால. ஏன்னா Rajini சார் பார்த்தோம்னா லைனப்பில் ரெண்டு மூணு படம் கையில் வச்சுட்டு இருக்கதா ஒரு தகவல், ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு பிக் ப்ராஜெக்ட் இருக்குது.
ம், ம்.
இப்போ இதெல்லாம் போகும்போது எப்பயாவது ஒரு நினச்சோம்னா இமிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாங்கிற அந்த ஒரு தகவல் Sundar C கொடுக்கும்போது தான் அவர் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் கொஞ்சம் யோசிக்கப்பட்ட ஒரு விஷயமாக பேசப்பட்டது. எனக்கு வந்து ஒரு தகவல் அது.
ம்.
பட் இதுக்கு மீறி டக்கு டக்குன்னு ப்ராசஸ் ஆகுது. Rajini சார் வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டார், எடுத்தால் லேட் பண்ண மாட்டார். இது நான் அவருடைய நண்பனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஸோ கமலஹாசனுக்கு இதை Rajini சார் வந்து யார்ட்டையுமே சொல்லலை, வேறு சுந்தர்சிக்கே ப்ரொடியூசர்னு தெரியாது.
ம்.
அப்போது சுந்தர்சியை கமிட் பண்ணுறாரு. ஸோ லைன் கேட்டார், நல்லா இருக்குது, இந்த டிசம்பரோட ஜெயிலர் டூ முடியுது, நெக்ஸ்ட் இயர் ப்ராசஸ் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கார் Rajini சார். கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரிக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு படம் பண்ணும்போது தான் தன்னுடைய நண்பன் ஒரு சிரமத்தில் இருக்கான்ற ஒரு தகவல் வரும்போது தான் நம்ம நம்மளுக்கு அவருக்கு செய்யக்கூடிய உதவி சரியான நேரத்தில் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்.
ம்.
அதுவும் முழுமையாக அந்த உதவி போய் சேரணும். நீங்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து படம் பண்ணி அந்த ஷேரை பிரிக்கிறதுல Rajini சாருக்கு இஷ்டம் இல்லை, அவருக்கு முழுமையாக போய் சேரணும், அது நண்பன் கமலுக்கு அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக எடுத்த முடிவு.
ம்.
கமலுக்கே அது சர்ப்ரைஸு. அப்போது நம்ம இமிடியட்டாக ஒரு படம் பண்ணுவோங்கும் போது தான் நம்ம சேர்ந்து பண்ணுறதா நெல்சன் நீங்கள் சொல்லிட்டீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் ஆரம்பிக்குது, இப்போது எப்படிங்கும்போது பேசுவோம் நம்ம. சுந்தர்சிட்ட ஒரு கிளைண்ட் கேட்டேன் பிரமாதம் பண்ண சொல்லும்போது தான் Kamal கேட்குறாரு, ஓகே அது நீங்கள் தான் ப்ரொடியூசர்னா கமலுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்.
ம்.
ஏடா அந்த அதுதான் பெரிய பட்ஜெட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னோம்னா இமிடியேட்டாக இன்னொரு படம் தர்றாரே அப்படின்னு சொல்லி இங்கே தான் Sundar C அவர்களுக்கும் ஒரு ஒரு சின்ன குழப்பம் வந்து உருவாகுது. அப்படின்னா இப்போ நீங்கள் அப்படியே கட் பண்ணுங்க இதை. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர்சிக்கு ஒரு ஒரு பேக் போனால் ஒரு பில்லராக இருக்கக்கூடிய வந்து ஏசிஎஸ் அவருடைய இன்ன வரைக்குமே ஒரு படங்கள் லிஸ்ட்டில் போயிட்டு இருக்கிறதுக்கு அது பேக் போனால் சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஓகே.
ரெண்டாவதாக எடுத்திங்கன்னா நம்ம நம்ம வேல்டெக் வந்து ஐஸ்ரீ கணேஷ் சுவேல்ஸ் ஃபிலிம்ஸ்.
ம், ம், ம்.
அவர் வந்து மூக்குத்தி அம்மன் டூ இப்போ எடுத்துகிட்டு இருக்கார். அது ஒரு பெரிய பட்ஜெட், அது நிறையா சிஜி ஒர்க், கிராஃப் ஒர்க்லாம் நிறையாவே இருக்குது அதில். இப்போ அந்த படம் ஷூட் முடிச்சாச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நிறையா இருக்குது, அது ரிலீஸ் டேட் கொடுக்கணும், அந்த வேலைகள் பெண்டிங் இருக்குது.
ம் ம் ம்
இதற்கு நடுவில் ஸோ விஷால் வச்சு ஒரு படம் பண்ணுறதா வந்து Sundar C அதை ஓப்பன் பண்ணிட்டார்.
ஒரு படம் கம் ஆமாம். ஓகே.
இப்போ Mookuthi Amman two post production முடிஞ்சு ரிலீஸ் ஆகி வந்து ரிலீஸ் டேட் கொடுத்ததுக்கு பிறகு இந்த விஷால் படம் போகிறாங்க.
ம்.
இந்த கேப்பில் தான் Rajini சார் படம் ஒரு கைக்கு வருது.
ஓகே.
இதை Sundar C எதிர்பார்க்கல. அப்போது இந்த மனம் அழுத்தம் அவர் கொஞ்சம் ஓவர் ஆகுது. நீங்கள் அழுத்தம்னு சொன்னீங்க, நான் மன அழுத்தம்னே சொல்கிறேன் அதை.
ம் ம்
ஏன்னா இது ரெண்டுமே பெரிய ப்ராசஸ். மூக்குத்தி அம்மன் டூ பெரிய ப்ராசஸில் பண்ணுறாங்க, அது ஒரு சேலஞ்சியான ஒரு படமாக இருக்குது. அதே சேம் கதையில் உள்ளதான் சூர்யா பண்ணுற அந்த கருப்பு படம் வருது. அப்போது செலவு பார்க்காம ஐசரி கணேஷ் நிறையா செலவு பண்ணி படம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் ஒரு பக்கம், இந்த பக்கம் விஷால் படம் ஒன்று. இப்போ இந்த ரெண்டு ப்ரொடியூசரை விட்டுட்டு Sundar C வர்றதுக்கு இது மனசு இல்லை.
ம்.
அது Kamal ப்ரொடியூசரு தன்னுடைய நண்பனுக்கு உதவி பண்ண போகிறாரு Rajini சார் போது இதை சுந்தரிசினால் டைஜஷன் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது ஏற்கனவே Rajini சாரை வச்சு ஐசரி கணேஷ் ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த படம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய் அப்படியே நிற்கிது. அது ரஜினியும் ஏசிஎஸும் அதாவது நெருங்கிய நண்பர்கள் வேறு, அவர் ஒரு ப்ராசஸில் வெயிட்டிங்கில் இருக்குது. இது ரெண்டு வரும் சொல்லி எதிர்பார்க்கும் போது வந்து Kamal டக்குன்னு இந்த Rajini சார் சொல்லும் போது இங்கே தான் வந்து ஒரு ஒரு சின்ன அழுத்தம் வந்து ரொம்ப ஏற்படுது.
ம் ம் ம்
அப்போது ஐசரி கணேஷ் அவர்கள்லாம் வந்து மூக்குத்தி அம்மன் டூவை நீங்கள் முடிச்சுட்டு கொடுத்துட்டு நீங்கள் போங்கங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேசுனதாக ஒரு தகவல் வருது. அது இந்த பக்கம் வந்து விஷால் இந்த இது முடிச்சோன்னு நம்ம ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோம்ல, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், சும்மா கூட அதுக்குள்ளே முடிச்சிடுவேன், இதை பண்ணுவோன்ட்டு இந்த பக்கம் ஒரு அழுத்தம்.
ம்.
இந்த பக்கம் ஏசிஎஸை விட்டுட்டு வர்றதுக்கு இதை சுந்தர்சிக்கு வந்து இது விருப்பம் இல்லை.
ம்.
ஸோ Rajini சார்ட்டு ஏசிஎஸ் ஐசரி கணேஷ் ரெண்டு பேரையும் வச்சு இந்த படம் ப்ராசஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு பேசப்பட்டதாக ஒரு தகவல் வருது. Rajini சார் இல்லை, நான் கமலுக்காக பண்ணுற போகிற படம் இது, அதில் என்ன லாபம் கிடைத்தாலும் முழுமையாக ஒரு ஒருத்தருக்கு போய் சேரணும், அது அப்போ தான் அதுலேருந்து கொஞ்சமாவது ரிலீஸ் ஆகி வெளில வருவார் Kamal அப்படிங்கிறதுல இவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க.
ஓகே ஓகே.
அப்போ இந்த குழப்பங்கள்லாம் சேருது. பூஜை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் தான் ஆகுது.
அவ்வளோதான். ம்.
ஒன் வீக்குள்ளே இந்த அழுத்தம் நிறையா சுந்தர்சிக்கு ஏற்படும்போது ஒரு மனிதன் சாப்பிடாம கூட நீங்கள் இப்போ அது நிம்மதி இருந்துட்டு போகலாம், தூக்கம் இல்லாமல் இருக்க முடியாது, மன அழுத்தம் அதிகமாக.
ம் ம்.
அப்போ Rajini சார் படத்தை விட்டு தர்றதுக்கும் மனசு இல்லை, இந்த பக்கம் இந்த ரெண்டு ப்ரொடியூசர்ஸை விட்டுட்டு போகிறதுக்கும் இஷ்டம் இல்லை. அந்த படம் ஏன்னா ஒரு படம் முடிஞ்சதுக்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரொம்ப முக்கியம், அவுட்புட் வர்றதுக்கு.
ஆம் ஆம்.
அங்கே வந்து டைரக்டர் இருந்தே ஆகணும். அப்போ Sundar C வந்து இந்த கோ டைரக்டர் உருட்டு போகிறதுக்கு இதை கம்பெனி சைடு ஒத்துக்கணும் இல்லையா?
ம் ம் ம்.
இப்போ ஐசரி கணேஷ் இவங்கெல்லாம் கோஆப்ரேட் Sundar C பண்ணி விஷால் கோஆப்ரேட் பண்ணாருனால் நீங்கள் Rajini படத்துக்கு இமீடியட்டாக போகலாம். இங்கே இன்னொரு காரணமும் நம்ம பார்க்கப்படுது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் தான் சொல்லியிருக்கார் Sundar C, Full script bounded கிடையாது.
okay.
நீங்கள் பவுண்டட் ஸ்கிரிப்ட்னா தான் நீங்கள் இமீடியட்டாக ஷூட் போகலாம்.
அதை ஒன் வீக்கில் போகலாம். இப்போது இவர் ஒன்லைன் சொன்னது நல்லா இருக்குது, Rajini சார் எதிர்பார்த்த ஸ்கிரிப்டு அது டெவலப் பண்ணுங்கும்போது இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து Sundar C உட்காரணும்னா நெக்ஸ்ட் ஏப்ரல் மேக்கு பிற ஆகும்.
ம்.
இப்போ விஷாலையாவது எதையாவது சொல்லி Rajini சார் படம் பண்ணிட்டு வரேன் விஷால் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி ஒரு மூணு மாதம் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னால் விஷால் கூட கேட்கலாம்.
ஓகே.
பட் இங்கே மூக்குத்தம்மன் டூ கேட்பாங்களான்னா அது டவுட் அது. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் வச்ச படம்னு நினச்சிட்டவங்களுக்கு இந்த படம் வாய்ப்பு மிஸ் ஆகுது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்குமே டேட் Rajini டேட் இல்லை, கமலுக்கு அடுத்த படம் பண்ணுறார் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு தான்.
ம், ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு ஐசரி கணேஷுக்கோ இவங்களுக்கோ உடன்பாடு இல்லை.
ம், ம், ம்.
அப்போது இதில் வந்து என்னுடைய இதை முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு வார்த்தை பேசுனதாக ஒரு தகவல் வருது.
சரி.
இங்கே தான் Sundar சிக்கு அழுத்தம் நிறையா வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது ஒன்று ரிலீவ் பண்ணி தான் ஆகணும். அதற்கு சூப்பர் ஸ்டார் படத்தை விட்டுட்டு போகிறதா, விட்டுறதுக்கும் மனசு இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஜாக் பாட்டு, இந்திய திரையுலகமே எதிர்பார்க்கல. Sundar சிக்கு எப்படி கிடைச்ச இந்த படம்னு இன்னைக்கு எல்லா பேரும் பேசப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த கண் திருஷ்டி மாதிரி ஆகிப்போச்சு Sundar சிக்கு.
ம், ம், ம்.
என்ன லிஸ்ட்லேயே கிடையாது Sundar C, எப்படி உள்ளே வந்தார் அப்படின்லாம் பேசப்பட்டிருக்கிற ஒரு சமயத்தில் ஒரு வாரத்தில் திடீர்னு இன்னைக்கு வந்து Sundar C எடுக்கப்பட்டு ஒரு இன்ஸ்டாவில் டக்குன்னு பண்ணி சில தவிர்க்க முடியாத காரணங்களால் மன்னிப்பு கேட்டு கூட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இது Rajini சாருக்கும் கமலுக்குமே தெரியல. அவங்க ரெண்டு பேருமே ஷாக்காக இருக்காங்க. இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சி.
அவங்களுக்கே ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்கு.
Sundar சியாக தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இன்ஸ்டாவில் போட்ட அந்த பேஜையும் இப்போ இம்மிடியட்டாக டெலீட் பண்ணிட்டார் வேறு, Sundar C இல்லை.
ஆமா, ஆமா.
பட் கமல்ஹாசன் அவர்கள் இப்போ சென்னையில் கிடையாது, வெளியூரில் இருக்கார். அவர் இந்த கேள்வியை கேட்டுப்பட்டு ஒரு வந்து ஷாக்காக இருக்கார். இப்போ என்ன முடிவு பண்ணு தெரியல. இப்போ வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க, Sundar சியை வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இல்லைங்கிறது எனக்கு தெரியல. மேபி ஆனால் இந்த ப்ராசஸ் Rajini வந்து பேக் அதை பேக் அடிக்க மாட்டாங்க.
ம், ம்.
இது நன் கமலுக்காக பண்ணக்கூடிய ஒரு படம். Sundar சிக்கு ஒரு வாய்ப்பு போயிருக்கு. ஒரு வேளை அவர் அடமிட்டா இல்லை சார் என்னால் இப்போ பண்ண முடியாது, எனக்கு அந்த படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கணும், விஷாலத்தை முடிச்சு தான் வெளில வரணும்னா அதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இனிமேல் தான் ஸ்கிரிப்ட் பண்ணணும். அவர் ஸ்கிரிப்ட் பண்ணதாக இருந்தால் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு மாதம் ஆகும்.
சரி.
அது வரையும் வெயிட் பண்ண முடியாது. Rajini சார் ஜனவரிக்கே பிளான் பண்ணுறது மாதிரி இருக்காங்க, ஜனவரி பிப்ரவரியிலே பிளான் பண்ணுற மாதிரி இருக்காங்க.
ம்.
பட் எதிர் வகையில் போகும்னு தெரியல. Sundar C மிஸ் ஆனால் வேற ஒரு இயக்குனருக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக போகும். இந்த ப்ராசஸ் நடக்குமானா
படம் நடக்கும். ஆனா இந்த இயக்குனரும் நடக்காதுன்றது தெளிவா இருக்காங்க.
எஸ், அது Sundar C கையில் தான் இருக்குது இப்போ.
இருக்கு சார். ஆனா இன்ஸ்டால போட்டு டெலீட் பண்ணிட்டார் அப்படின்றப்போ நிறைய கேள்விகள் வருது. ஒருவேளை வேற யாராவது நீங்க சொன்ன மாதிரி விஷாலோ ஐசரி கணேஷ் அவர்களோ கொடுத்த அழுத்தம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட டெலீட் பண்ண காரணம் என்ன சார்? கமலோ ரஜினியோ உடனோ அழைச்சி பேசியிருப்பாங்களா? நாங்க இருக்கோம் பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
Yes definitely. ம்
இல்ல சின்ன இயக்குனர்கள் இந்த மாதிரி கமிட் ஆகி வெளியே போனாலே Rajini அவர்களால தாங்க முடியாது சார். Sundar C எவ்வளவு பெரிய ஜாம்பவான், அவரோட அடுத்த கட்ட லைஃப் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. Sundar சியோட வாழ்க்கையை கண்டிப்பா யோசிக்காதவர் இல்ல Rajini அவர்கள், அப்படி விடவும் மாட்டாரு.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி Rajini அவர்கள் மீண்டும் Sundar C அழைச்சி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, தகவல் போனதான் ஒரு தகவல் வருது. இது நீங்கள் வந்து அவசரப்பட்டு எதையும் அதை எடுக்க வேண்டாம். என்ன ஏன்னா Rajini சார் கூப்பிட்டு இது பேசும்போதே இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறத வந்து Sundar C பேசியிருந்தாங்கனால் சிறப்பாக இருந்திருக்கும்.
சொல்லியிருந்தாருன்னா ம்
அப்போது டைம் கொடுத்துட்டு ஓகே நீங்கள் எப்போ ஃப்ரீ ஆவீங்க, மார்ச்சா ஏப்ரலா அப்படின்னா ஏப்ரல் வரைக்கும் Rajini சார் இந்த மேட்டரை சைலண்டாக வச்சுருப்பாங்க, வெளில விட்டுருக்க மாட்டாங்க.
ம்
இப்போ Rajini சார் எல்லாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் Sundar சியை வெளில விட்றாரு. Sundar சியை நானும் இப்போ பண்ணுற படத்தை Kamal தயாரிக்கிறாருன்னு போடுறாங்க.
ம்
இப்போ இதுக்கு பிறகு இவ்வளோ இவ்வளோ அழுத்தங்கள் Sundar சிக்கு வர்றதுக்கான காரணம் அவருக்கு வந்து வராதுன்னு நினச்சிருக்கலாம் மேபி. அதனால் இன் போட்ட உடனே இன்ஸ்டா வந்து பேஜை ரிலீஸ் பண்ணிட்டார்.
இல்லை இந்த ஆ
இப்போ இப்போ வந்து Rajini சார் கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்ற ஒரு தகவல் Sundar C கண்டிப்பாக போயிருக்கும். போனதுனால் விளைவாக தான் போட்ட உடனே எடுத்துட்டார், டெலீட் பண்ணிட்டார் அதை.
ஓகே.
பட் பேச்சுவார்த்தையில் போகும். கமல்ஹாசன் இப்போ ஊரில் இல்லை, அவரும் சென்னை வந்த உடனேயே அவங்க மூணு பேருமே மீட் பண்ணி Rajini Kamal Sundar C மீட் பண்ணி இதற்கு முடிவு கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இவங்க ரெண்டு பேரும் அந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியில் இருந்தாலும் Kamal அவர்கள் கோவப்பட்டதாக, ஏன்னா நம்ம கிட்ட சொல்லியிருந்தா நம்ம ஏதாவது மாற்று கருத்து பண்ணியிருக்கலாமே, எப்படி நம்மளை அணுகாம அவங்க எப்படி அதை வந்து அறிவிக்கலாம்? சமூக வலைத்தளங்கள் எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் செய்தி நம்மளுக்கு தான் வருது. அஸ் அ ப்ரொடியூசரா எனக்கு ஏன் ஃபர்ஸ்ட் சொல்லலை அப்படின்ற ஒரு கோபமும் அவருக்கு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பாக இருக்கும்ல சார், எப்படி இல்லாமல் இருக்கும்? இப்போ நீங்கள் வந்து Rajini சார் கூப்பிட்டு Sundar சியை அவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க. Kamal Rajini சார் வந்து கமலுக்காக பண்ணுற படம் இது. Kamal எதிர்பார்க்கல, Kamal அக்செப்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த பூஜையில் கூட எந்த அளவுக்கு Kamal ரிசீவ் பண்ணாங்க Rajini சாரும் Sundar சின்னு நீ வீடியோ பார்த்தாலே தெரியும்.
ம் ம் ம்
அவர் ஒரு பெரிய ட்ரீமில் இருக்காங்க. இந்த ப்ராசஸ் போச்சு அப்படின்னா வேற ஒரு கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை இருக்கும் மனசில்.
ம்
இவ்வளோ விஷயங்கள் நடுவில் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து இப்படி வந்த ஒரு வாரத்திலேயே வந்து நீ ஆட்டோமேட்டிக்காக நீங்களே இண்டிபெண்ட்டாக நீ ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த அழுத்தம் Rajini சாருக்குமே இருக்கும், ஸோ கமலுக்கும் இருக்கும்.
ம் ம்
பட் அதில் ஒரு வருத்தம் ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஆனால் இது என்ன காரணம்ங்கிறத கண்டிப்பாக Sundar சியை கூப்பிட்டு பேசுவார்கள், பேசாமல் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம், எதற்காக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து இதிலிருந்து விலகிறேன்னு சொல்லி சொன்னீங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக பேசப்படும்.
ம் ம்
இப்போ அதற்குரிய காரணத்தை Sundar C Rajini Kamal டீம் சொல்லுவார். சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ள விஷயங்களை யார்கிட்ட பேசணுமோ மற்றவர்கள்ட்ட அவர்கள் நேரடியாக கூட பேசுகிற வாய்ப்புகளும் இருக்கும்.
இன்னொரு தரப்பு
அப்போ Sundar C கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீ ஆவார். இப்போ இதுக்குள்ளே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ம் ம்
எதுவுமே நடக்கலை, முடியவே முடியாதுன்ற பட்சம் வந்ததுனால் மட்டும்தான் Sundar சிக்கு பதிலாக வேற ஒரு இயக்குனர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா சார், அரண்மனை அஞ்சா இருக்கும் அப்படின்னு ஒரு மீம் அண்ட் ட்ரோல்லாம் பார்த்துட்டு Sundar C ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. அப்ப நம்ம வந்து பெரிய ஹீரோஸை இயக்கிறதுக்கு இப்போ நம்மளுக்கு அந்த ஸ்டெப் இல்லையோ அப்படின்னு அவரே தன்னை அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாரு அப்படின்னு கேள்விப்படுறோம். சமூக வலைத்தளங்கள்ல பண்ண அந்த மீம் அண்ட் ட்ரோல் தான் இதுக்கான முக்கிய ஒரு பங்கு வகிக்குது.
அதுக்கெல்லாம் Sundar சியை பார்த்து வளைஞ்சு கொடுக்குற ஆள் அவர் கிடையாது சார்.
<laughs> இல்ல.
Sundar சிட்ட நிறையா ட்ராவல் பண்ணுறேன் நான், அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவர். நீங்கள் ரஜினியும் கமலையுமே வச்சு இயக்கியிருக்காரு அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம்
அருணாச்சலம் Sundar சியுடைய அஞ்சாவது படம் நைன்டி செவனில் Rajini சார் வந்து அவர் சின்ன வயசு Sundar சிக்கு. அதுக்கு முன்னாடி நாலு படமே சூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு. அஞ்சு படம் அருணாச்சலம் மெகா ஹிட்டு, அஞ்சு படம் ஹிட்டு கொடுத்தவர் வரிசையாக. இன்றைக்கி சொல்கிறாங்க, லோகேஷ் சொல்கிறாங்களா அஞ்சு படம் ஹிட்டு கொடுத்தவர் அப்படின்னு. பாரதி ராஜா எப்போ ஹிட்டை கொடுத்தாரு, அதுக்கு Sundar C ஹிட்டை கொடுத்துருக்காரு உங்களுக்கு. சின்ன வயசில் இயக்குனவர் கமல்ஹாசன் வச்சு அன்பே சிவம் படத்தை இயக்குனவர்.
அன்பே சிவம் சரியாக இன்னைக்கு பார்த்து ரிசல்ட் எல்லா பேரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிற விஷயத்தையும் Sundar C சொன்னார்.
ம் ம்
நல்ல படத்தை நம்ம கொடுத்துருக்கோம், ஆனால் அந்த படத்தை வந்து சரியாக ஓடலை அப்படிங்கும்போது எனக்கு நிறைய ஒரு வருஷம் மிகப்பெரிய இழப்பு இருந்ததுன்னார். ஒரு வருஷம் நான் வீட்டில் சும்மா உட்காந்துருந்தேன்னார். அன்பே சிவத்துக்கு பிறகு நிறையா ட்ரோல் பண்ணாங்க, விஷயங்கள் பண்ணாங்க.
ஆம்.
பட் அது என்னுடைய மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. பட் அது இன்னமும் என்ன அதிலிருந்து நான் மீண்டு வர முடியலன்னு ஒரு விஷயத்தை அவர் வந்து சொன்னார். பட் ரெண்டு பேரையுமே வச்சு பண்ண இயக்குனர் இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் போய் அரண்மனை ஃபைவ் அரண்மனை ஃபைவ் முதல் இந்த ஸ்கிரிப்டே கிடையாது சார்.
இல்லை. ஆ
இவங்கெல்லாம் பேசின விஷயங்கள் சில பேர் சில பேர் வந்து சுந்தர் சிக்கு Rajini பிடிக்காத இருப்பாங்க இல்லையா, ஸோ கமல்ஹாசன் பிடிக்காத அவங்க கிளப்பி ஒரு ஒரு விஷயம்.
ஆ ஆ
அரண்மனை ஃபைவ் பண்ணுற அளவுக்கு ரஜினிக்கு அந்த கதை எப்படி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. அதை Sundar C ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லி சொல்ல மாட்டாங்க முதல்ல.
சரி.
அப் அவர் சொன்னதே ஒரு காமெடி ட்ராக்கோட ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேமிலி குரூப். நீங்கள் அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அதில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
அந்த ஒரு பேட்டர்னில் தான் அவர் வந்து லைன் சொன்னது. அதை Rajini சார் வந்து ஒரு ஜாலியாக ஒரு படம் பண்ணணும்னு விரும்பினார். ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு தம்பிக்கு அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு படம், அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு விரும்பினார்.
ஓகே.
அதை தான் சொல்லியிருக்காரு தவிர மற்ற அரண்மனை ஃபைவ் அதில் Sundar C ரொம்ப அப்செட், அதில் எதுக்கு அப்செட் ஆன ஒரே ஒரே வாரத்தில் அரண்மனை ஃபைவ் Rajini வச்சு நான் பண்ணலப்பா, அந்த கதை அவர் கேட்ட கதையே அதுன்னு ஒரு ஒரு வார்த்தை ஒரு வீடியோ விட்டாருன்னா முடிஞ்சு போயிருக்கும். அது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம் ம் ம்
அதுக்குள்ள Sundar C அந்த அந்த ஃபீல்டுக்குலாம் அவர் போகவே மாட்டார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
சரி.
பட் இதனோட அழுத்தம் timing duration first of all இல்லைங்கிறதா முதன்மையாக எனக்கு தெரியுது. அது அந்த பக்கம் மூக்கித மட்டும் முடிச்சுட்டு வர்றே வந்தேன்ற ஒரு சூழ்நிலை இந்த விஷால் படம்.
ம் ம்
ரெண்டு ரெண்டாவது இவர் வந்து அந்த நண்பர்கள் ஏசி சண்முகம் அவர்களை விட்டுட்டு வர்றதுக்கு சுந்தர்சிக்கு மனம் இல்லை. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. Rajini சார் எப்படி இந்த கமலஹாசன் தான் ப்ரொடியூசர் நான் உதவி பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது மாதிரி Sundar C வந்து இந்த ஏசிஎஸ் நினைக்கக்கூடியவர், அந்த பக்கம் வந்து வேல் சைசரன் நினைக்கக்கூடியவர். அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. இவர்கள் கேள்வி கேட்டிருக்கலாம்ல, என்ன Sundar C நீ Rajini சார் சொல்லக்கூடாதா, எத்தனை கூட நாங்கள் பண்ணுவோம்ல, அந்த வார்த்தை Sundar C கண்டிப்பாக பேசியிருப்பாங்க இல்லையா.
ம் ம் ம்
அப்புறம் என்ன பண்ண முடியும் இவர்? அப்போ இதுக்கு ஒரு முடிவு பண்ணலான்னு ஒரு விஷயத்தை விட்டார். இப்போ எல்லாமே சேர்ந்து சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்கன்னா Sundar C கொஞ்சம் ஃப்ரீயாவார், பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்தாலும் இருக்கலாம்.
Kamal அவர்களோட நடந்த அந்த கருத்து வேறுபாடு, அன்பே சிவத்துல ஏற்படுத்த அந்த கருத்து வேறுபாடு தான் இப்ப இதுக்கான முடிவு. பூஜை போடும் பொழுது நம்ம வீடியோ பாக்குறப்ப அப்படி தெரியல சார். ஆனா இதுவும் ஒரு தரப்பினர் சொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒரு கோவத்தை Kamal அவர்கள் மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடியவரா?
கமலுக்கு என்ன சார், ரெண்டாயிரத்தி மூணில் வந்த படம் சார் அது.
ஆம்.
தொண்ணூற்றி ஏழில் Rajini சார் வச்சு அருணாச்சலம் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி மூணில் அன்பே சிவம் பண்ணார். இருபத்தி மூன்று வருடங்கள் ஆகுது. இருபத்தி மூன்று வருடங்களாக ஒரு பகை உணர்வு வந்து கண்டிப்பாக இருக்காது. அதில் அன்பே சிவம் வந்து நல்ல ஒரு வந்து ஸ்கிரிப்ட், அது கான்செப்ட்.
ம்
படம் போகலையே தவிர இந்த படம் இன்ன வரைக்கும் பேசப்படக்கூடிய கமலுடைய லிஸ்ட்லேயே அன்பே சிவம் முதன்மையாக நிற்கிற படம் அது. Sundar C சின்ன வயசுல எப்படிப்பா இப்படி ஒரு ஸ்கிரிப்டை நீ Kamal வச்சு பண்ணுன்னு எல்லா பேரும் கேட்ட கேள்வி அது.
ம் ம் ம்
சுந்தர்சிக்குன்னு தனி மரியாதை Kamal மேலே இருக்குது. பட் அது ஒரு காரணம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. அதுக்குள்ளே இதில் நீங்கள் Kamal வந்து ஆக்டிங் கிடையாது.
ஒன்லி ப்ரொடியூசர் தானே, அங்கே ஹீரோ Rajini தானே.
ஆமா.
நீங்கள் கமலும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஸ்பாட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை அவர்.
ம் ம் ம்
அங்கே கமலஹாசனும் அவருடைய நண்பர் மகேந்திரனும் சேர்ந்து தயாரிக்கிற படம் தான் இது. மகேந்திரன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்க போகிறார். கமலஹாசன் வந்து அன்பறிவு டைரக்ஷன் அவர் படம் பண்ண போகிறார் அதை. ஸோ அதனால் இதுக்கும் அதற்கும் வந்து சம்மந்தம் இல்லை.
இல்லை.
பட் இந்த அழுத்தங்கள் காரணமாக Sundar C எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக தான் நான் நினைக்கிறேன்.
Rajini மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். லோகேஷ் கூலிக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, இப்போ Sundar C அவர்களுக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறார் Rajini, தொடர்ந்து இயக்குநர்களோட வாழ்க்கையில விளையாடுறாரு அப்படின்னு அப்படி ஒரு டீம் கிளம்பியிருக்காங்க. அது எப்படி சார் எடுத்து
எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுத்துரும் தான் எனக்கு தெரியும் Rajini சார்.
கொடுத்து கொடுத்தவர் தான் சார்.
அதை அதுதான் சொல்கிறேன் இல்லையா.
சார் அப்படி இல்லாமையா சார் Sundar சிக்கு இப்போ இந்த படம் கொடுப்பாரு? ஆனா இப்ப தொடர்ச்சியா கூலிக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு இருந்ததா இருந்தது ரெண்டு பேர்த்து இயக்குற மாதிரி, அதையும் Rajini தான் வேணான்னு சொன்னாரு, Sundar C இப்ப வேணான்னு சொல்லிட்டாரு. இயக்குனர்ல வாழ்க்கையில ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் இப்ப புதுசா எழுந்து கிளம்பியிருக்காங்க.
லோகேஷ் என்னங்க படம் கொடுத்தாரு, கூலி என்ன கொடுத்தாரு? அது Rajini சார் கிட்ட ஸ்கிரிப்டா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன, எவ்வளோ லாஜிக் மிஸ்டேக், எவ்வளோ லேக். இந்த கதையை Rajini சார் கிட்ட கதை கிடையாது. நீங்கள் வந்து சன் பிக்சர்ஸும் Rajini சாரும் நீங்கள் உங்களை நம்பிக்கையில் படத்தையே கையில் கொடுத்தாங்க, நீ பண்ணுன்னு சொல்லி. நீங்கள் என்ன அவுட்புட் கொடுத்தீங்க, என்ன விமர்சனங்கள் வந்துச்சு உங்களுக்கு அதை? அப்படி நீங்கள் ஒரு படத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி இதை Rajini சார் மேலே வந்து இதை இயக்குனர் மேலே இது மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா அது நியாயமே கிடையாது.
ம் ம்
நீங்கள் ஒரு படம் ஹிட்டை நீங்கள் கொடுத்துருந்தீங்க, ஆயிரம் கோடி கனவுன்றது வேண்டாம். நீங்கள் அந்த படம் ஹிட் லிஸ்ட்டை கொடுத்தீங்களா? இல்லையே. திரும்பி மீண்டும் உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் லெஜெண்டு பண்ணக்கூடிய ஒரு படத்தை உங்கள்கிட்ட நம்பி எப்படி கொடுக்க முடியும்?
ம்
அதை நீங்கள் எப்படி தூக்கிட்டு போவீங்க? நீங்கள் மொதல் அந்த படத்தில் வந்து பேன் இண்டியா ஃபிலிம் பண்ணி அத்தனை ஆர்டிஸ்ட்டை பண்ணீங்களே, யார் யாருக்கு என்ன வேலை கொடுத்தீங்க? நீங்கள் யாருக்குமே கொடுக்கல நீங்கள், இல்லையா? Rajini சாரை நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி லோகேஷ்க்கு இல்லை. இருந்திருந்தால் அழகான ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் எடுத்து ட்ராவல் பண்ணுறீங்க. எவ்வளோ ஸ்கிரிப்ட் Rajini சார் கேட்ட ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை நீங்கள் பண்ணலை.
ம் ம் ம்
அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த வாய்ப்பு போகுது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா Sundar C லிஸ்ட்லேயே கிடையாது. ஏன் Sundar C கொடுக்கணும் அவர் இப்போ Rajini சார் படம்?
ம்
அவசியம் இல்லையே. பட் எத்தனையோ பேர் கியூவில் நிற்கிறாங்க. கார்த்திக் சுப்புராஜ் பேட்டைன்னு ஒரு படத்தை Rajini சார் ஒரு மாசாக காமிச்சார். Rajini சார் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருப்பார் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, பயங்கர ஸ்டைல் இது. இந்த கார்த்திக் சுப்புராஜ் கூட அந்த வாய்ப்பு போகல இன்னமும். பட் அவர் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஏன் அவருக்கெல்லாம் போகாமல் Sundar C கொடுத்தாங்க? Sundar C டேலண்டான ஒரு பர்சன், இந்த ஹியூமர் சென்ஸோட ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டோட படம் பண்ணக்கூடிய டைரக்டரில் அவர் முதன்மையாக தெரிகிறார்.
சின்ன பட்ஜெட்லயும் பண்ணிக்கலாம்.
சின்ன பட்ஜெட்லேயும் கூட சின்ன பட்ஜெட்டில் செலவு அதிகப்படுத்தாமல் தொண்ணூறு நாள் ஷூட்டிங்னா தொண்ணூறு எண்பத்தி ஒம்பது நாளில் படத்தை முடிச்சு தரக்கூடிய வந்து ஒரு இயக்குனர் அவர்.
ம் ம் ம்
என்ன சொல்ல போகிறோமோ கதைக்கு கதைக்கு என்ன ஏற்றமோ அதுதான் பண்ணுவார். அப்படியே ஒரு டைரக்டர் தெரியுமா ரஜினிக்கு, அதெல்லாம் கூப்பிட்டு கொடுத்தாரு.
ம்
லோகேஷை வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் ஏன் இப்போ நெல்சனை ஏன் இப்போ வேணுங்கிறாரு?
ம் ம்
ஜெயிலர் ஒன்று கொடுத்து ஜெயிலர் டூக்கு ஏங்க ஒரு டைரக்டரை வந்து வாழ்க்கையில் விளையாடுறாருன்னா நெல்சன் வந்து ஒரு தோல்வி படம் கொடுத்து தான் ஜெயிலர் ஒன்றுக்குள்ளே வர்றாரு.
ஆமா ஆமா.
இப்போ Rajini சார் வேணான்னு சொல்லலாம்ல, எல்லா பேரும் சொல்லி சன் பிக்சர்ஸ் வேணான்னு சொல்லி கூட கேட்கல அவர். Rajini நான் வாக்கு கொடுத்துட்டா நான் செய்யணும்னு சொல்லி தானே நெல்சனை போட்டார்.
அது சூப்பர் ஹிட் கொடுத்தாரு, அறுநூத்தம்பது கோடி கொடுத்தாருல.
ம் ம்
திரும்பி ஜெயிலர் டூ நல்லா ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி மேக்கிங்கு பிரமாதமாக பண்ணுறதுனால மூன்றாவது ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லி தான் மூன்றாவது ஒரு லைன் சொல்கிறாரு. அந்த கதையும் வெயிட்டிங் நெல்சனுக்கு. அது தவிர தான் Rajini Kamal சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை நெல்சனுக்கு ஒரு வாய்ப்பு போகுது.
ஓகே ஓகே
அதை நாலாவது வந்து படம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஏன் நெல்சன் நம்பிக்கை வச்சு சொல்கிறாரு?
ம் ம்
நீங்கள் ஒரு டைரக்டரு, நீங்கள் ஸ்பாட்டில் ஒர்க்கிங்கில் மேக்கிங் ஸ்டைல் பார்க்கும்போதே ஹீரோவுக்கு தெரியும். சாதாரணமாக அவங்க Rajini அந்த இதை பார்த்தோன்னே ஃபில்டர் பண்ணுவார்.
ம்
நீங்கள் ஆடியோ லான்ச்சில் கூட நான் ஹீரோ இல்லை, இந்த படத்தினுடைய ஹீரோ இந்த லோகேஷ் தான் சொன்னார். என்ன காரணம்? அங்கே அங்கே நான் இல்லை அப்படிங்கிறதுல சொன்னார். பட் படம் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ விஷயங்கள் பேசப்பட்டுச்சு அதை.
ம் ம்
அதனால தான் லோகேஷ் வெளில போனார். ஸோ Sundar C உள்ளே வர்றார். நெல்சனுக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கொடுத்துருக்காரு. Rajini எல்லாருடைய டைரக்டோட வாழ்க்கையில் விளையாடுற ஆள் Rajini கிடையாது. Rajini யை பிடிக்காதவர்கள் இதை வந்து கிளப்பி விடுற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார், அடுத்தடுத்த அப்டேட்ல நிறைய விஷயங்கள் பேசுவோம். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு.
நன்றி.
நியூ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களை வந்து எடுப்பினாலும் முரளி. நன்றி, வணக்கம்.